பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். மரியம் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் என்னதான் நாங்கள் ஜெனி கிட்ட வந்து கோடி கோடியாக பணத்தை கொட்டி கொடுத்தாலும் அவள் வந்து செழியன் கூட இருக்கிறது தான் சந்தோஷமாக இருக்கா. எனக்கு என் பொண்ணோட சந்தோஷத்துக்கு அப்புறம் தான் வேறு எல்லாமே, அவள் சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டும் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதுக்காக நீங்கள் வந்து எங்களுக்கு கேரண்டி கொடுக்க முடியுமா, இந்த மாதிரி ஒரு தப்பு இனி செழியன் செய்ய மாட்டான்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிறேங்க. செழியன் தப்பு பண்ணிட்டான், ஆனால் அதுக்காக மாலினி சொல்கிற அளவுக்கெல்லாம் வந்து அவன் தப்பு பண்ண கிடையாது. அதை நான் ஆணித்தனமாக சொல்லுவேன். என் பையன் மேலே நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நான் இதை சொல்கிறேன். ஜெனிக்கு அவன் துரோகம் பண்ணுற அளவுக்கெல்லாம் எதுவும் பண்ணலை, ஜஸ்ட் அவன்கிட்ட வந்து ஃப்ரெண்டாக தான் பழகியிருக்கான், அதை வந்து அவன் இப்படியெல்லாம் பேசுகிறான்றாங்க. இதை எப்படி நம்ப முடியும் சொல்லுங்கன்றாங்க. அதுக்கு ஆதரவுபூர்வமாக ஏதாவது ஒன்று நாங்கள் பண்ணால் அதை நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்புவோம். ஏன்னா என்னுடைய பொண்ணு அவன் மேலே வந்து அந்தளவுக்கு உயிராக இருந்துட்டு நமக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டானேன்றதை தான் அவளால் தாங்கிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. சரி எனக்கு புரிஞ்சிடுச்சு, இனி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மரியம் வந்து சொல்கிறாங்க. அப்படி மரியம் என்ன செய்ய போகிறாங்கங்கிறத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.